தாசாம் ஆவிரபூத் சௌரிஹி ஸ்மயமான முகாம்புஜா பீதாம்பரதரஸ்ரக்வி சாக்ஷான் மன்மத மன்மதஹா. கோபிகைகள் திருவாய்ப்பாடியில் கண்ணனோடு சேர்ந்து ராசக்கிரீடை செய்தார்கள். அப்போது பகவான் அவர்களுக்கு இடையில் மிக அழகான ஒரு வடிவத்தோடு தோற்றமளித்தாராம். ஆவிரபூத் சௌரிஹி என்று சுகாச்சாரியர் தெரிவிக்கிறார். மிக அழகான திருக்குழலோடு, ஸ்மயமான முகாம்புஜா, சிரித்து கொண்டிருக்கிற ஒரு அழகான திரு அதரத்தோடு, பீதாம்பரதரஹா ஸ்ரக்வி, அழகான பட்டு வஸ்திரம், மஞ்சள் பட்டு வஸ்திரத்தை தரித்து கொண்டு, ஸ்ரக்வி பலவிதமான வண்ண மாலைகள் வனமாலைகளை தரித்து கொண்டு, சாக்ஷான் மன்மத மன்மதஹா, இந்த உலகத்தில் அனைவரும் மன்மதனை பார்த்து ஆசைப்படுகிறார்கள். அந்த மன்மதனே பகவானை பார்த்து காதல் கொள்ளும் அளவுக்கு அழகான வடிவத்தோடு கண்ணன் அன்று தோன்றினான் என்று சுகாச்சாரியர் தெரிவிக்கிறார். அந்த கண்ணனை நாம் சேவித்தது கிடையாது. ஆனால் அந்த கண்ணனுடைய மறு உருவமாக இன்றும் அழகு என்றால் என்னவென்று ஒருவன் தெரிந்து கொள்வது வேண்டுமென்றால் அதற்கு இலக்கணமாகவே திகழ்கிறார் திருநாகை நாகப்பட்டணத்தில் எழுந்தருளியிருக்கிற சௌந்தரராஜ பெருமான். அந்த பெருமானுடைய திவ்ய ஆஸ்தானத்தைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்திருக்கிறோம். பெருமான் இந்த ஊருக்கு எப்படி வந்து சேர்ந்தார்னு பார்த்தோம். துருவ மகாராஜனுக்கு மிக அழகான வடிவத்தோடு காட்சியளித்தார். ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு பெரியவராலே பூஜிக்கப்பட்ட பெருமான், அந்த பெருமானைத்தான் தற்போது நாம் சேவிக்கப் போகிறோம். மூலவர் மிக பெரிய வடிவத்தோடு அழகான வடிவத்தோடு காட்சி அளிக்கிறார். சங்க சக்கரங்களை மேல் திருக்கைகளிலே தரித்து கொண்டு அபயம் அளித்து கொண்டு மற்றொரு திருக்கையிலே கதையையும் பிடித்து கொண்டு நான்கு தோள்களோடு பெருமான் இந்த திருத்தலத்திலே சேவை சாதிக்கிறார். பெரிய வடிவம், பார்த்தாலே அழகு அழகு. அவருடைய திருமுடியிலிருந்து திருவடி வரை அத்தனை ஆபரணங்களையும் தரித்து கொண்டிருக்கிறார். கிரீட்ட மகுட சூடாவதம்ச மகரகுண்டல கிரைவேயக ஹார கேயூர கடக ஸ்ரீவத்ச கௌஸ்துப முக்தாதாம உதரபந்தன பீதாம்பர காஞ்சிகுண நூபுராத்யபரிமித திவ்யபூஷண.
என்று கத்தியத்ரயத்திலே சுவாமி ராமானுஜர் பகவானுடைய ஆபரணங்கள் அனைத்தையும் வர்ணிக்கிறார். மேலே திருத்தலையில் பெரிய திருவபிஷேகம், கண்டவாற்றால் தனதே உலகென நின்னான் என்று ஆழ்வாருடைய பாசுரம். பகவானுடைய கிரீட்டத்தை சேவித்தாலே ஓ, இப்பேற்பட்ட மணிமுடி இவர் தலையில் இருக்கிறதென்றால் உலகத்துக்கே இவர்தான் தலைவனாக இருக்க வேண்டும், இவருக்கு நிகரான வேறு ஒரு தெய்வமே இருக்க முடியாது என்று அந்த கிரீட்டம் பறைசாற்றுகிறது. பகவானுடைய ரெண்டு காதுகாப்புகளும் அழகான தோடுகளோடும் மாலைகளோடும் சேர்ந்து காட்சி அளிக்கின்றன. நீண்ட பெரிய திருக்கண்கள், வந்தவர்களை வா என்று அழைப்பது போல குவித்து கொண்டு பகவான் திருவாய் அதரத்தை வைத்து கொண்டிருக்கிறார். நீண்ட மார்பு, மல்லாண்ட திண்தோள் மணிவண்ணன் அல்லவா, அப்ப பெரிய மலை போன்ற தோள்களோடு அகன்ற மார்போடு நான்கு தோள்களோடு பெருமான் இந்த திருத்தலத்திலே காட்சி அளிக்கிறார். பார்த்தாலே ஒரு பெரிய தாமரை குளமே எழுந்து நிற்பது போல தோற்றமளிக்கிறது. பார்த்தால் பகவானுடைய திருமேனி கரும் பச்சை வண்ணத்தில் இருக்கும். தாமரை குளம் எப்படி இருக்கும்? எங்கு பார்த்தாலும் தாமரை இலைகள் பச்சை நிறத்தில் மூடிக்கொண்டிருக்கும். நடுவுல நடுவுல சிவப்பா தாமரைகள் பூத்திருக்குமே, அதை போல சிவப்பான திருமேனியிலே, அழகான பச்சை திருமேனியிலே சிவப்பான புஷ்பங்களை போன்ற ரெண்டு திருக்கண்கள், ஒரு தாமரை போன்ற வாய், தாமரை போன்ற கைகள், இப்படி அழகான வடிவத்தோடு பகவான் சேவை சாதிக்கிறார். இந்த பெருமானை சேவித்த திருமங்கை ஆழ்வாருக்கு எப்படி வாயெடுத்து இந்த பெருமானை வருணிப்பது என்றே தெரியவில்லை. அச்சோ ஒருவர் அழகியவா என்று பத்து பாசுரங்கள் மங்களாசாசனம் பண்ணார். எந்த ஊர் பெருமாள் என்றே பாடவில்லை. பத்து பாசுரங்கள் முடியும் போது கடைசி பாசுரத்தில் தான் நாகை அழகியாரை என்று திருமங்கையாழ்வார் ஊரினுடைய பெயரையே குறிப்பிடுகிறார். அதுவரை பத்து பாசுரங்களாலும் அச்சோ ஒருவர் அழகியவா, அச்சோ ஒருவர் அழகியவா என்று தொடர்ந்து பகவானுடைய அழகை பார்த்து பார்த்து அதிலே மயங்கி ஆழ்வார் பாசுரம் பாடுகிறார். அச்சோ என்று தமிழ்ல வார்த்தையே கிடையாது. ஐயோன்னு சொல்லலாம், அந்தோன்னு சொல்லலாம். அச்சோ என்பது பொதுவா வீட்டிலே பெண்கள் பேசக்கூடிய சாதாரண பாஷை, கொலோக்கியல்னு ஆங்கிலத்துல சொல்றோமோ இல்லையோ, அதை போல இருக்கக்கூடிய பாஷை. ஆழ்வாரும் பெண் பாவனையில பகவானை சேவித்தார். பார்த்த உடனே எப்படி வர்ணிப்பதுன்னு தெரியவில்லை. இப்படி ஒரு அழகா, கண்ணுக்கும் வாக்குக்கும் மனதுக்கும் எட்டாத ஒரு அழகு அச்சோ என்று சொல்லி ஆழ்வார் பகவானை வர்ணிக்கிறார். மூலமூர்த்தியை சேவித்தாலும் அதே அழகுதான், உற்சவமூர்த்தியை சேவித்தோம் என்றால் இன்னும் அழகு திகழச் சேவை சாதிக்கிறார். பொன்னிவர் மேனி மரதகத்தின் பொங்கிளம் சோதி அகலத்தாகம் மின் இவர் வாயில் நல் வேதமோதும் வேதியர் வானவர் ஆவர் தோழி என்னையும் நோக்கி என் நல்குலும் நோக்கி ஏந்திளம் கொங்கையும் நோக்குகின்றார் அன்னையன் நோக்குமென் அஞ்சுகின்றேன் அச்சோ ஒருவர் அழகியவா என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறார். இதோ உற்சவ மூர்த்தியை சேவித்துக் கொள்ளுகிறீர்கள். அவருடைய திருமுடியிலிருந்து திருவடி வரை அங்கமங்கமாக அழகு. பகவானுக்கு இருக்கிற சிறப்பே பொதுவா மொத்தமா அவரை சேவித்தாலும் ரொம்ப அழகாக தெரிவார். அருகிலே போய் ஒவ்வொரு அங்கமாக சேவித்தாலும் அழகாக இருக்குமா. இப்படி எல்லாருக்கும் பொருந்த வேண்டும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு தொலைவிலிருந்து பார்த்தோம்னா அழகா இருப்பது போல தோணும். கிட்டக்க போய் பார்த்தா ஓ கொஞ்சம் கண்ணு ஒரு பக்கம் ஏதோ திரும்பி இருக்கிறதோ, மூக்கு கொஞ்சம் வளைந்து இருப்பது போல இருக்கிறதே, நன்னா இல்லைன்னு கிட்டக்க போனா தோணி போயிடும். பகவானுக்கு அதை போல கிடையாது. தள்ளி நின்று சேவித்தாலும் அழகை எத்தனை நாள் வேணாலும் சேவிக்கலாம். ஒவ்வொரு அங்கமாக பகவானுடைய மூக்கை மட்டும் எடுத்துண்டா எவ்வளவு அழகான மூக்கு. மாட்டுயர் கற்பகத்தின் வல்லியோ கொழுந்தோ அறியேன் என்று ஆழ்வார் பாடுகிறார். ஒரு கற்பக மரத்தினுடைய கொடி எப்படி வளைந்து அழகா இருக்குமோ அதை போல பகவானுடைய மூக்கு, அழகான ரெண்டு திருக்கண்கள், மலர்ந்த கண்களாலே வருபவர்களையெல்லாம் பகவான் கட்டாட்சிக்கிறார். பெரிய காதுகாப்புகள், தானஹஸ்தம். மூலவருக்கு வேறஹஸ்தம் சேவித்தோம், உற்சவருக்கு இந்த ஊரிலே தானஹஸ்தம் காணப்படுகிறது. ஏன்னா சாலீசுக மகாராஜனுக்கு அந்த நாககன்னிகையை இந்த பெருமாள் தான் கல்யாதானம் பண்ணி கல்யாணம் செய்து கொடுக்கிறார். அதனால தானஹஸ்தத்தோடு உற்சவ மூர்த்தியை சேவித்துக் கொள்ளுகிறோம். ஆழ்வார் பாடுகிறார், பொன்னிவர் மேனி. பகவானுடைய திருமேனியை சேவித்தோம் என்றால் பொன் அப்படியே தங்கத்தால் ஆனது போலவே இருக்குமாம். உபனிஷத்தே கொண்டாடுகிறது. பகவானை சேவித்தால் ய ஏஷோந்தராதித்யே ஹிரண்மய புருஷோ திருஷ்யதே ஆப்ரணகாத்து சர்வயேவ சுவர்ணஹா. அவனுடைய திருமுடியிலிருந்து நகம் கட்டை விரல் வரை அனைத்தும் அப்படியே தங்கம் போல் இருக்கிறதுன்னு தெரிவிக்கிறார். அது என்ன தங்கம் போலன்னா பகவான் கருப்பாகத்தானே இருப்பார், தங்கம் போல மஞ்சள் நிறத்திலா இருப்பார்னு கேட்டால், தங்கம் என்று சொன்னாலே உயர்ந்தது என்று பொருள். தங்கம் என்று சொன்னால் பார்த்தாலே ஆசையை தூண்டக்கூடியது என்று பொருள். ஸ்பிருகணீயம்னு தெரிவிப்பார்கள். தங்கம்னு பார்த்த உடனேவே நமக்கெல்லாம் கண்ணு மலர்ந்து போகிறதோ இல்லையோ, அதை போல பகவானை திருமேனியை சேவித்தாலே அப்படி தங்கம் போன்ற ஒளியை உடையது. சுட்டுரைத்த நன்பொன் உன் திருமேனி ஒளி ஒவ்வாது என்று ஆழ்வார் பாடுகிறார். ச நல்ல தங்கத்தை எடுத்து அதை நன்னா பட்டறையில போயிட்டு காய்ச்சி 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 அதில் இருக்கிற அழுக்கையெல்லாம் எடுத்து விட்டாலும் அப்ப ஒரு நல்ல பொண்ணு இருக்குமே, அந்த பொன்னினுடைய ஒளியை விட பகவானுடைய திருமேனியின் ஒளி என்பது பல மடங்கு உயர்ந்தது. அதனால தான் பொன்னிவர் மேனி என்று ஆழ்வார் பாடினார். அதுக்கு மேலே அந்த திருமேனியில எத்தனை ஹாரங்களை பகவான் சாத்தி கொண்டிருக்கிறார். மரகதம் பொன்னிவர் மேனி மரதகத்தின் பொங்கிளம் சோதி அகலத்து ஆரம் மின். அவருடைய திருமார்பிலே ஹாரங்களெல்லாம் மின்னுகின்றன. ஒன்று பச்சையா மரகதம் போல காட்சி அளிக்கிறது, ஒன்று செவப்ப வண்ணம் வீசுகிறது, ஒன்று நீலமா வண்ணம் வீசுகிறது. இதை போல எத்தனையோ ஹாரங்களோடு பகவான் சேவை சாதிக்கிறார். இவர் வாயில் நல் வேதமோதும் வேதியர் வானவர் ஆவர் தோழி.
பகவான் வாயத்தறந்து பேசினாலே அது வேதத்தினுடைய அர்த்தமாக இருக்கிறது, வேதாந்தத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. வேதியர் இவர்தான் வேதத்தை முழுமையாக உணர்ந்தவர்னு ஆழ்வார் பாடுகிறார். வானவர் ஆவர் தோழி, இவரை பார்த்த உடனேவே இவர் ஏதோ தெய்வத்தான், கண்டிப்பா வானுலகத்திலிருந்து இறங்கி வந்தவர்தான், சாதாரண மனிதன் அல்ல என்று பார்த்தாலே தெரிந்து கொள்ள முடிகிறது என்று திருமங்கையாழ்வார் பாசுரம். அந்த பெருமான் என்னையும் நோக்கி என் அல்குலும் நோக்கி ஏந்திளம் கொங்கையும் நோக்குகின்றார். ஐயோ, இந்த பெருமாள் என்ன பார்க்கிறார், என்னுடைய இடுப்பை பார்க்கிறார், என்னுடைய மார்பை பார்க்கிறார், அன்னை என் நோக்குமென் அஞ்சுகின்றேன். இப்படி காதலன் பகவான் நாயகன் என்னை பார்க்கும்போது என் தாயார் எங்கேயாவது பார்த்து விடுவாளோ என்று பயமாக இருக்கிறது. அச்சோ ஒருவர் அழகியவா, இப்பேற்பட்ட அழகனை இதுவரை நான் கண்டது கிடையாது என்று திருமங்கையாழ்வார் மண்டி இந்த பெருமானை பற்றி பாடுகிறார். அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சௌந்தரராஜனாக அழகுக்கென்றே ஒரு வடிவமாக பகவான் இந்த ஊரிலே காட்சி அளிக்கிறார். மூலவரை சேவித்துக் கொண்டோம், உற்சவரை சேவித்துக் கொண்டோம். உற்சவருக்கு இடுப்பிலே ஒரு அழகான சாவி கொத்து, ராஜான்னு சொன்னாலே ஆட்சி பொறுப்பு அவரிடத்தில் இருக்கணுமோ இல்லையோ, ஒரு சாவி கொத்தோடு சேவை சாதிக்கிறார். அதே போல இடது காதுக்கு மேல சேவித்தீர்கள் என்றால் அங்க தனியா ஒரு மணி இருக்கும். ராஜாவுக்கு அடையாளம் மேல் காதுல தனியா ஒரு தோடு அணிந்து கொள்வார்களாம். அதை போல இந்த பெருமானும் கீழே குண்டலம் காதுகாப்பு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், இடது காதுல மட்டும் தனியா ஒரு மணி அணிந்து கொண்டிருப்பார். அரசன் என்பதற்கு அடையாளமாக இது மூலவர் பெருமான சேவித்துக் கொண்டோம். இப்பேற்பட்ட அழகனுக்கு தகுந்த அழகி இருக்க வேண்டாமா? தாயாருக்கு சௌந்தரவல்லி தாயார் என்று இந்த திருத்தலத்திலே திருநாமம். உற்சவருக்கு கஜலக்ஷ்மி என்று திருநாமம். பார்க்கடலிருந்து பிராட்டி தோன்றும் போதே சுத்தும் எல்லா திசைகளிலும் யானைகள் புடைசூழ அந்த யானைகளெல்லாம் தண்ணீரை சேர்க்க பிராட்டி நீராடி அழகான வஸ்திரங்களை அணிந்து கொண்டு வந்தாளாம். அப்படி உற்சவமூர்த்தி கஜலக்ஷ்மியாக, மூலவர் தாயார் சௌந்தர்யவல்லி என்று திருநாமம். பகவான் சௌந்தரராஜன். அப்படி அழகனையே ஒருத்தி அடக்கி ஆள வேண்டும் என்றால் பிராட்டிக்கு எவ்வளவு அழகு இருக்கணும். ராமனையும் சீதையும் அருகருகில் நிறுத்தி வைத்தோம் என்றால் ராமன் எப்பேற்பட்ட அழகனாக இருந்தாலும் கடைசியில ஒரே ஒரு விஷயத்தில் சீதையினிடத்துல தோற்று விடுவானாம். கண்ணழகு மட்டும் ராமனை விட சீதைக்குத்தான் அதிகம். அதை போல பிராட்டிக்கு என்னைக்குமே கண்ணழகு உண்டு. பகவானுடைய பார்வை புருஷ பார்வை. ஒரு பக்கம் துரியோதனனையும் பார்க்க வேண்டும், மற்றொரு பக்கம் அர்ஜுனனையும் பார்க்க வேண்டும், கம்சனையும் பார்க்க வேண்டும், ஒரு அக்ரூரரையும் பார்க்க வேண்டும், விபீஷணனையும் பார்க்க வேண்டும், ராவணனையும் பார்க்க வேண்டும். அப்ப ரெண்டு, ஒருத்தர்கிட்ட கோபம், ஒருத்தரிடத்துல அருள் என்று பார்க்கிறாரோ இல்லையோ, பிராட்டிக்கு அது தெரியவே தெரியாது. ராவணனை பார்த்தாலும் அருளோடு தான் பார்ப்பாள், கும்பகர்ணனை பார்த்தாலும் அருளோடு தான் பார்ப்பாள். அப்ப கண்ணழகு பிராட்டிக்கு தனிதானே. அப்ப பகவான் சௌந்தர ராஜ பெருமானாக இருக்கலாம், அவனுக்கு நிகரான ஒரு படி அவனை விட அதிகமான அழகோடு சௌந்தரவல்லி தாயாராக நாகப்பட்டினத்திலே தாயாரும் சேவை சாதிக்கிறாள். இந்த ஊருக்கு விமானத்துக்கு சௌந்தரிய விமானம்னு பெயர். அழகுக்கே வடிவமான பெருமான் இங்கு இருக்கிறான் என்று காட்டுகிறபடியால். அதே போல பத்ரகோட்டி விமானம் என்று மற்றொரு பெயரும் சொல்லப்படுகிறது. பத்ரம் என்றால் மங்களங்கள் என்று பொருள். கோட்டி நமக்கு கோட்டிக்கணக்கான மங்களங்களை இந்த விமானமே நல்குகிறது. பகவானை சேவித்தோம் என்றால், இந்த விமானத்தை சேவித்துக் கொண்டோம் என்றால் அதுவே நமக்கு உலகத்தில் என்னென்ன நன்மைகள் ஏற்பட வேண்டுமோ அது அனைத்தையும் பெற்று கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தது. இந்த ஊர் புஷ்கரணிக்கு சார புஷ்கரணி என்று பெயர். சாரம் கீழே பஞ்சசார கஷேத்திரம்னு சேவித்திருக்கிறோம். இந்த ஊர் புஷ்கரணியிலே ஆதிசேஷன் வந்து நீராடி தனக்கு புத்திரப்பேறு வேண்டும் என்று பகவானிடத்திலே பிரார்த்தித்தாராம். அதன் பகவானுடைய அனுகிரகத்தால புத்திரப்பேரையும் அடைந்தார். அதனால் இன்றும் யாருக்கெல்லாம் சந்ததி பாக்கியம் புத்திரப்பேறு வேண்டும்னு ஆசை இருக்கிறதோ அவர்கள் வந்து இங்கு நீராடி சௌந்தரராஜ பெருமானை சேவித்து அவர்கள் ஆசையும் நிறைவேற்றிக் கொள்ளுகிறார்கள். அதே போல இந்த குளத்துக்கு மற்றொரு கதையும் உண்டு. கண்டன் சுகண்டன் என்று ரெண்டு பேர் பல தீய செயல்களை செய்து வாழ்நாள் முழுவதுமே தீயவர்களாகவே கழித்தார்களாம். ஒரு முறை இந்த குளக்கரைக்கு வந்து இந்த இடத்திலே நீராடின உடனேவே தங்களுடைய பாபமெல்லாம் நீங்க பெற்று கடைசியில முக்தியையே அடைந்தார்கள். இங்க இருக்கிற கோவில்ல அவர்கள் ரெண்டு பேருக்கும் தூணிலேயே சிலை இருக்கிறது. கண்டன் சுகண்டன் எப்பேற்பட்ட பாபிகளாக இருந்தாலும் பகவானோடு தொடர்புபட்ட ஒரு நீர், பகவானுடைய புண்ணிய தீர்த்தம் புஷ்கரணில நீராடினோம் என்றால் அது பாபங்கள் அனைத்தையும் போக்கி நமக்கு வைகுந்தத்தையே நல்குகிறது என்பதற்கு சாட்சியாக புஷ்கரணையும் சேவித்துக் கொண்டோம். ஆனா இன்னும் ஒரு பெருமாளைத்தான் சேவிச்சிருக்கோம். இந்த ஊருக்கு பெருமை மூன்று பெருமாள்கள் இந்த இடத்திலே சேவை சாதிக்கிறார்கள் ஒரே கோவிலுக்குள்ளே. இன்னும் இருக்கும் பெருமாள்களை அடுத்தது சேவிக்கலாம்.